நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதை பார்க்குற பொழுது உங்களுக்கு என்ன வசனம் ஞாபகம் வருதுங்க? அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருதுங்க. என்னென்னா, யாத்திராகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம். அங்கே கர்த்தருடைய தூதரானவர் ஒரு முட்செடியின் நடுவில் உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்னினால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. இன்றைக்கும் கூட கர்த்தர் இந்த வார்த்தையினால உங்கள்கிட்ட பேசுறார். அன்றைக்கு மோசே வழியாக அக்னியில முட்செடி நடுவுல அக்னியா இருந்து பேசின தேவன் இன்றைக்கு இந்த முட்செடி நடுவுல வார்த்தையா இருந்து ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறார். என்ன தெரியுமா? அன்னைக்கு மோசேட்ட சொன்னாரு, இஸ்ரேல் ஜனங்களுடைய உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து அவர்களுடைய கூக்குரலை கேட்கவே கேட்டேன், நீ போய் என் ஜனங்களுக்கு போய் சொல்லு என்று சொன்னார். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு நான் உன்னை கானான் தேசத்துக்கு கூட்டி செல்வேன் என்று போய் சொல்லு என்றார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அழிந்து போற ஆத்துமாக்களை கண்டு அவங்களுடைய கூக்குரல்கள், அவங்களுடைய வேதனைகளை ஆண்டவர் பார்த்து உங்கள்கிட்ட ஏன்டி சொல்றாரு, எழுந்து புறப்படு மகனே மகளே என்று சொல்லி. ஆத்துமாக்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறாங்க, பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறாங்க. இதோ பரம கானானாக பரலோகத்திற்கு நான் உன்னை அழைத்து செல்கிறேன் வா என்று சொல்லி ஒரு மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ போ. அன்றைக்கு 6 லட்சம் புருஷர்களுக்கு ஒரு மோசே, இன்றைக்கு 800 கோடி ஜனங்களுக்கு நீங்கள் எல்லோரும் மோசேக்களாகும் எலியாக்களாகும் ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க, கொத்து கொத்தாய் மரித்து கொண்டிருக்காங்க. எங்க பார்த்தாலும் தற்கொலை, எங்க பார்த்தாலும் விபத்து, எங்க பார்த்தாலும் பிரச்சனை, போராட்டம், கண்ணீர், விக்கிரக வழிபாடு என்று சொல்லி அநேக இடங்கள்ல ஜனங்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறாங்க. ஏசப்பா பார்த்து சொல்றாரு உங்கள்ட்டையும் என்கிட்டையும், என் ஜனங்கள் அழிந்து போறாங்களே, எழுந்து புறப்படு, எழுந்து புறப்படு, உன் ஒளி வந்தது என்று சொல்லி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க, அழிந்து போற ஆத்துமாக்களுக்கு, பாவத்தில் விழுகிற ஆத்துமாக்களுக்கு நீ போய் சுவிசேஷ அறிவி, பரம கானானுக்கு நான் உன்னை அழைத்து செல்வேன் என்று போய் சொல்லு என்று சொல்லி. அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் பார்த்து ஆத்தும பாரத்தை, இந்த தன் இருதயத்தின் பாரத்தை வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. நம்ம எழுந்து புறப்படுவோமா? சுவிசேஷம் அறிவிக்க புறப்படுவோமா? உங்களுக்காக ஜெபிக்கிறேங்க. எழுந்து புறப்பட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஆத்துமாகிட்டையாவது சுவிசேஷம் அறிவிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? தகப்பனே, இதை பார்க்குறவங்க எல்லாருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்காங்க. அன்றைக்கு முட்செடி நடுவே நீ தோன்றி மோசேயை பார்த்து பேசுனீங்க. இன்றைக்கும் முட்செடி நடுவுல வார்த்தையா இருந்து பேசுகிறீங்கப்பா. எழுந்து புறப்படு, என் ஜனங்கள் அழிந்து போறாங்க. எழுந்து புறப்படு, ஜனங்கள் அழிந்து போறாங்க என்று சொல்லி அப்பா நாங்களும் புறப்பட்டு போகிறோம். இதை பார்க்குற ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு ஒரு ஆத்துமாகிட்ட சுவிசேஷம் அறிவிக்க கிருபைகளையும் பலத்தையும் தரும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.